Oh, live.
இன்னும் என்னடா பண்றாங்க? ஒருத்தனை புடிச்சிட்டா நோண்டி நங்கு எடுத்துருவாங்க.
இந்த தம்பில ஏன்டா இப்படி பண்றீங்களோ? நான் எனக்கு கட் பண்ணிட்டு இருக்கிறேன், நீ தொடக்கணும் கையை நீட்டுற.
எது கட் பண்ற?
என்ன பண்ற? சோத்த போடு முதல்ல.
சந்தோஷமே சரிகமபா. சிங்கம் ஒன்று புறப்பட்டதே.
ம்?
ம்.
எங்க போச்சு?
ஏன் முடிஞ்சுதா டிஸ்கஷன்?
பேசி இருக்குது.
என்னம்மா?
ம்.
வணக்கம் தமிழ் மக்களே, அனைவருக்கும் வணக்கம்.
யாருமே இல்லையே.
இது 16 பேர் இருக்காங்க, இல்லைங்களா? ஓ, லைக் போடு.
லைக் போடு.
ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் மலை. போடா போடா, சோத்தண்டு வேலைக்கு போடா. அந்த ஒரு லைன் நிறுத்த வேண்டியதானே.
இங்கே கிளம்ப போய் எடுத்தாந்து சொல்லி வச்சுருக்கிறேன். வரனாங்க 3 ரூபா வட்டி 50 கிலோ வந்து.
ஏன் ஆளுக்கு டைம் போகிறதையே
ஆ? புரியல.
பண்ணிட்டு இருக்கோம்.
ஐயோ! எப்ப பாரு நிறுத்துறேன்னா சந்து வைக்கிறேன்.
எப்ப பாரு சந்துதான் வைக்கணுமா? இப்ப அறுக்கவா போறேன்? டிஸ்டர்பா இருக்கு வாரேன். டார்ச்சர் பண்ண
ஓட்டும் போது ஓட்டுறது கிடையாது. அப்புறம் பாரு நிறுத்திட்டு வந்து இப்போ படுத்துக்கு செல்ல தூக்கிட்டு. வணக்கம் நண்பர்களே, வாங்க வணக்கம்.
ஒரு மைனா மைனா குருவி
நோட்டிஃபிகேஷன் காணோம், நோட்டிஃபிகேஷன் காணோம். சித்தி கூப்பிட்டா சாப்பிட்டு. அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிருக்கீங்க? வேலைக்கு கிளம்பிட்டீங்களா?
நாங்களாம் கிளம்பிட்டு நீ என்னடா பண்ற வேலைக்கு கிளம்பாம இன்னும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல. கேக்குதா?
கேக்குது கேக்குது. வாங்க நண்பர்களே, சாப்பிடலாம் வாங்க. வெளியில் காற்றும் வீசுது.
சொல்லு.
ஒண்ணும் கிடையாது. போற ஐடியா கூட எதுவும் கிடையாது. அவன் அட்வான்ஸ் கொண்டு வந்து குடுத்துட்டு இங்கிருந்து கூட்டி போறாங்கிற ஐடியா வரைக்கும் வந்துட்டாங்க.
ஆ
அட்வான்ஸ் கொண்டு வந்து பாப்பா, அப்பாவுக்கு போடு, அப்பா கிளம்பு. அட்வான்ஸ் கொண்டு வந்து கொடுத்துட்டு கிளம்புற ஐடியா வரைக்கும் வந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ போற ஐடியா இல்லன்ச்சு.
அதனால சத்திக்கு ஒரு பக்கம், பெரியம்மா ஒரு பக்கம் உட்காந்து அழுது கிடக்குறாங்க. அன்னைக்கு ஈரோடு போயிட்டு வந்தோம்ல நாங்க.
ஆ
அந்த அன்னைக்கு 12 மணி வரைக்கும் வீட்டுக்கு வரலையாம்மா.
ஆமா.
எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் வண்டி எடுத்து வலை வீசி தொலாவி, இவங்க ரெண்டு இது ரெண்டு அழுதுட்டு கிடக்குதுங்களாமா இங்க.
ஆ ஆ ஆ
அப்புறம் இதெல்லாம் பண்ணா இவன் பரவாயில்லையா?
ஆ ம்.
அதுக்கு தான் துடிச்சு விட்டாங்க. சரி சரி, நீ அந்த உப்புமாவை செய்.
போறோம்.
அப்புறம் கூப்பிடுற, விட்டு விட்டு கேக்குது.
உப்புமா இல்ல, அதுக்கு பேரு கிச்சடி.
ஆமாயா, அந்த கிச்சடிய,
இந்த ஊழலையும் உப்புமாவையும் ஒழிக்கவே முடியாது.
அந்த ஊழலையும் உப்புமாவையும் ஒழிக்கவே முடியாது.
அதாவது காய்கறி போட்டு செஞ்சுட்டு இருக்கிற பேர் கிச்சடி.
ஆமா ஆமா.
ம்ஹ்ம்.
ம்.
நேத்து கோயம்புத்தூர்ல கிலோ பட்டாணி நான் 80 ரூபாய்க்கு வித்தாங்கம்மா.
கிலோவே 80 ரூபாயா?
கிலோ 80 ரூபா பச்சை பட்டாணி அந்த செடியோட.
ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துக்கலாம்னு சொன்னேன்.
எங்க இருக்கிற அவசரத்துல எங்க போய் தூக்கிட்டு வர்றதா இந்த பட்டாணி வாங்குறதா?
ம் ம்.
சரி, எதாவது மறுபடியும் இந்த பக்கம் வந்தா பார்த்தோம்னா வாங்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆ,
ஓ, நல்லாவே இருந்துச்சு. காயெல்லாம் நல்லா பெருசு பெருசா இருந்துச்சு.
அதான் அதான். ம்
பரவாயில்ல நினைச்சேன். வந்துட்டு ஒரு 2 கிலோ வாங்கி புடிச்சு வச்சோம்னா ஊருக்கு வரப்ப கொண்டு போகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு தான் இருந்தேன்.
ம்
அப்புறம் மறுபடியும் அங்கேயே டைம் ஆயிடுச்சு. அது எங்க போச்சு தெரியல. வண்டியில தான் ஒரு இந்த லாரி மாதிரி ஒரு வண்டியில போட்டு நிறைய போட்டு வந்தாங்க.
ம். சரி, ஞாயிற்றுக்கிழமை மீன் ஃபங்க்ஷனு வந்துருங்க.
ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா?
ம்.
ம்.
முடிவு பண்ணியாச்சு.
ம். சரி.
சனிக்கிழமை வர முடியலன்னா கூட ஞாயிற்றுக்கிழமை வந்து சாப்பிட்டதையும் கூட போயிருங்க.
ம் ம். சரி. மாமா ஃபோன் ரிப்பேராமா?
சனிக்கிழமை வர முடியும். ஆ.
மாமா ஃபோன் ரிப்பேருன்னு ஃபோன் போயிடுச்சுன்னு.
ம்
சனிக்கிழமை வரமாட்டேன். எப்படியா இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை தான் வருவேன்னு நினைப்பேன்.
ம்.
என்ன சாப்பாடு?
அப்ப இப்ப வா.
ம்.
பருப்பு.
பசங்க தான் சாப்பிடலாம் வெறும் பருப்பு.
பரவாயில்ல மாமா, வெறும் பருப்பு தான் நல்லா இருக்கும்.
<laughs>
வரேன் வரேன்.
ம்
ஞாயிற்றுக்கிழமை வரேன் மீன்
ம்.
ம்
சாப்பிட்றதுக்கு.
ம்.
ம்.
சரி.
ஆ
ஞாயிற்றுக்கிழமை வந்து நீ மீன் சாப்பிட்டு போவ. நீ எங்க வெறும் பருப்பு சாப்பிடுவ?
ஆ.
இந்த நேற்று ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்ட மீன் நல்லா இருந்ததா?
மீனா?
ம்.
ஆ நல்லா இருந்துச்சே நெய் மீனு.
அதுதான் உனக்கு பிடிக்குமா?
சங்கீதா அது பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்குமா?
அது பொரிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும் அந்த மீனு.
ம், நல்லா இருக்காது.
நான் அதை எடுக்கல.
நல்லா இருக்குங்கம்மா. ஒரு தடவை வந்து பொரிச்சிருந்ததப்பா மாமா வச்சாங்க.
அட போ சங்கீதா, அதை பொரிச்சோம்னா அப்படியே நெய்யாட்டம் ஊத்தும்.
அது கரெக்டான பதத்துல எடுக்கணும்.
அது வேண்டாம். மாமங்க இங்க எங்கேயோ இதுகிட்ட புடிச்சு தராங்களாம்.
ம். ஆ.
அங்க போய் வாங்கிட்டு வரேன்னுக்குறாங்க. முதல் நாளே போய்
என்ன டேம் மீனா ஆத்து மீனா?
குளம்.
கொளத்து மீன்.
குளத்து மீன்.
ம், குளத்து மீனா?
ம்.
ஆ ஆ.
அது முதல் நாளே போய் சொல்லி வைக்கணுமா?
ம்.
அப்பதான் புடிச்சு வச்சிருப்பாங்க.
அப்பதான் புடிச்சு வச்சிருப்பாங்களாம். காலையில நேரமே போய் அடுத்த நாள் வாங்கிட்டு வந்துடணும்
சரி சரி. ஆ ஆ. சரி சரி.
அப்படின்னு முடிவு பண்ணிக்குது.
ம்.
இது உயிரோட துள்ள விடணுமா மேலே?
சரி, என்ன எதுனாலும் நல்லா இருக்கும்.
துள்ள வேற விட வேணுமாமா வீட்டுக்குள்ள.
துள்ள விடணுமா?
சத்திக்க சொல்றது சத்திக்கால சோதிக்கல வீட்டுக்குள்ள மீனை துள்ள விடுங்க.
இது என்ன புது புது சாங்கியமா இருக்கே.
மாமா முந்தா நாள் ஒரு இது போட்டுருந்துச்சு பாத்தியா? தண்ணி இல்ல மீனை போல.
ம்.
அது பாத்தியா நீ?
ஏமாமா என்னமாமா வர வர மளிகை கடையில ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
அப்புறம் வேற என்ன பண்றது? எங்க பாப்பா?
யார் எடுத்தா அது வீடியோ?
சங்கீதா அந்த பாட்டுக்கு அந்த நாய் நிக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு தானே? அது பாத்தியா இல்லையா நீ?
அதுக்கு தான் அது போட்டேன்.
நான் அது பாக்கலீங்கம்மா இன்னும்.
பாக்கலையா?
அதான் சோறு இல்லாமல் எல்லாம் பாலத்துக்கடியில் படுத்துட்டு இருக்குது. பாவம் பாவமாக இருக்குது பார்த்தா.
அதுக்கு அந்த பாட்டு, அந்த நாய் ஒண்ணு சும்மா சாப்பாடு இல்லாம படுத்துருந்துச்சாமா. அந்த நாயை போட்டு
ஆ.
அதுதான் இந்த பால் வாங்க போனால அப்புறம் ஒரு மணி நேரம் என்ன வேலை?
அன்னைக்கு.
அதுதான் நான் நினைச்சேன், நீங்க ரொம்ப நேரம் காணோங்க, அப்படியே எங்கேயாவது ரீல்ஸ் தான் எடுத்துட்டு இருப்பீங்கன்னு நானும் அப்படியே நினைச்சேன்.
ஒரு மணி நேரம் அப்புறம் என்ன பண்ணுறது?
ஆ, ஆ,
ஆனா நல்லா இருந்துச்சு அந்த பாட்டு, எனக்கு பிடிக்கும் ரொம்ப. அதுக்கு நல்லா இதாயிடுச்சு, செட் ஆயிடுச்சு.
ஆ, ஆ.
சரி, இன்னைக்கு இன்னைக்கு எங்க திருப்பூரா?
சரி பாருங்க. ஆ,
அதான் கோயம்புத்தூர் போயிட்டு வந்தா அடுத்த நாள் திருப்பூர் தானே போவீங்க, அதுக்கு தான் கேட்டேன் நானே.
திருப்பூர் தான் போகணும்.
ம்
போயிட்டு ஈரோடு வர சொன்னா ஈரோடு போகணும்.
ம்
இல்லைன்னா நாளைக்கு ஈரோடு கூப்பிடுற மாதிரி போகணும்.
ம். சரி, ஏதாவது சீக்கிரம் ஏதாவது பண்ணுங்க.
ம்,
பொறந்தவன் பொறந்தவன் வேற, முதல்ல அவிய வேலையை பார்க்க சொல்லு, அவிய வேலையை ஓவர்ஸ் பண்ண சொல்லுங்க.
புரியல. ம், ம்,
அப்புறமேல் நம்ம வேலைக்கு வர சொல்லுங்க. இப்போ ஒன்றும் அர்ஜென்ட்டா உடனே இப்ப அடுத்த மாசமே கால் போட்டு அடுத்த மாசமே வீடு கட்டணுங்கிறது கிடையாது.
ம்.
அங்கிருந்து அந்த கடை.
யாருக்குமே எந்த விஷயமுமே அவன் வந்து 6 முடிக்கிறதுக்கே வந்து யோசிச்சுட்டே தான் இருப்பான்.
ஆ,
அவன் பழக்கமே அதுதான்.
ம். ஏஹ, அவன் சொல்றது என்னன்னா, அங்கிருந்து அப்படியே குதிச்சு வந்தீங்கல்ல, எதுவுமே கேட்காம லோன் என்னாச்சு, இந்த கடை என்னாச்சு, கடை இல்லைன்னு வேற சொல்லிட்டாங்களா, அதுக்கு கடை என்னாச்சு, ஏதாச்சும் நீங்க ஏதாவது கேட்டீங்களா?
ஆ, அவன் சொல்றது எனக்கு புரியுது. ஆ, ஆ,
நீங்க உங்க பாட்டுக்கு அந்தியூர்ல இருந்து குதிச்சு வந்தீங்களே, என்ன என்னமோ அவன் நல்லா சொல்லி சொன்னான்.
ஆ,
இந்த அவசரப்பட்டு வருவோம் அப்படிங்கிறதுக்கு என்னமோ நல்லா சொன்னான் அவன்.
ஆ,
அந்த மாதிரி வந்தீங்கல்ல, அடிச்சு புடிச்சு அடிச்சு அடிச்சு புடிச்சு வந்தீங்கல்ல, இப்ப இங்க வந்து எனக்கு அது அது பண்ணுது இது பண்ணுது அது இல்லை இது இல்லைன்னு எதுக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆ, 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 ஹலோ
முதல்ல அவங்க வேலையை முடிக்க சொல்லுங்க அப்படிங்கிறான்.
ஹலோ. அடிச்சு புடிச்சு வந்தீங்கன்னா அதுக்கு மேல கேட்கவே இல்லை எனக்கு சொல்லு.
அதுக்கு மேல அவங்க வேலையை என்னன்னா அந்த வேலையை முடிக்க சொல்லுங்க. அதை ஓர்ஸ் பண்ணி ஒரு காசு கைக்கு வருது அப்படிங்கிற இது தெரிஞ்சதுக்கு பிற்பாடு மற்ற வேலையை ஆரம்பிக்க சொல்லுங்க
ம், ம்,
அப்படிங்கிறான்.
ம், ம்.
ம். சரி பாரு, நான் அப்புறமேல கூப்பிடுறேன்.
ம், நீங்க அவங்க ராத்திரி வந்து கேட்டீங்களா? பஸ்ஸுக்கு சாப்பாடு போட்டு வந்தானான்னு?
போட்டு வந்துட்டான் ஜெங்கிதா,
ஆ,
போட்டு வந்துட்டான்.
சரி சரி.
ம்.
போட்டு வந்தானா சரி.
ம். போட்டு வரலைன்னா என்ன பண்ண கிளம்ப போறேன்.
ம்,
அவன் போட்டு தான் வந்திருப்பான்.
ம்.
சரி
சரி.
ஊத்து ஊத்து.
அன்னைக்கு இன்னைக்காவது அந்த கேபிள் காரங்க வராங்களான்னு பாருங்க.
அதுக்கு தான் போறப்ப என்ன போதும் போச்சு போச்சு.
ஆ
அதுக்கு தான் போறப்போ.
ஆ.
ம்.
அவங்க என்ன யாருமே இந்த அந்த ஏரியாவுல ஒரு சரியான ஒரு பேச்சு கிடையாது.
ம். ம்.
அந்த இதுல ஓனரும் அப்படிதான் இருக்கிறாங்க, இவங்களும் அப்படிதான் இருக்காங்க.
ம். ஒரு துளி கூட அது ரெஸ்பான்ஸே கிடையாது. நல்லா முட்டாளுங்களா இருக்கும்.
ஆ, வீடு வாடகை இவங்க வீடு வாடகை கொடுத்தா இவங்க தான் எல்லாம் கேட்பாங்க.
அதுக்கெல்லாம் ஹவுஸ் ஓனர் மாதிரி நம்ம ஹவுஸ் ஓனர் மாதிரி கரெக்ட். டப்பு டப்புன்னு எல்லா வேலையும் முடிச்சு கொடுக்கும்.
அந்த அம்மாவை தான் உதவி கட்டிட்டு வந்துட்டீங்க.
அ,
அவனுக்கு அப்படி கட்டி விட்டு வந்தேங்கிற காண்டு வேற இருக்கு.
ஆமா. அப்ப
அந்த அந்த காண்டை வந்து இப்ப வச்சுக்கிட்டான்.
ம், ம்.
சரி, அவன் சொல்றதும் கரெக்டு தானே.
என்ன கரெக்ட்?
ஆ?
என்ன கரெக்ட்?
இல்ல நம்மளும் வந்து இது எல்லாத்தையும் எதையுமே கேட்காம நம்ம பாட்டுக்கு வந்தது தப்பு தானேங்கிறோம்.
ம். அப்புறம் ஒவ்வொரு வேலையும் முடிக்கணுங்க. எல்லாம் ஒட்டுக்கா போட்டுட்டு குழப்பிட்டு கிடக்கூடாது.
ஆனா வந்து இவன் எல்லாத்தையும் மேல நின்று மேனேஜ் பண்ணிட்டு மட்டும் இருப்பான். ஒரு வேலை இறங்கி செய்ய மாட்டான். ஏன் இவன் அந்த லோனை பத்தி கேட்கறது எல்லாம் பண்றது இவன் தானே வீடு கட்டினான்.
ம்.
இவன் கேட்க வேண்டியதானே? இவன் ஏதாவது கேட்டானா?
அவன் தான் சொல்லிட்டானே, நான் வேலை மட்டும்தான் செய்வேன், சம்பாரிச்சு மட்டும் தான் கொடுப்பேன்.
ம்.
அதுக்கு
ஆ, அது பொண்டாட்டிட்ட அப்படி சொல்ல சொல்லுங்க.
அவன் பப்ளிக்காவே சொல்லிட்டான், நான் வேலை செய்வேன், சம்பாரிச்சு உங்களுக்கு கொடுப்பேன்.
இல்ல நம்ம கிட்ட சொல்ல சொல்றாங்கல்ல, நம்ம கிட்ட இதை சொல்றாங்கல்ல, அதையே பொண்டாட்டிட்டு சொல்ல சொல்லுங்க.
பொண்டாட்டி கட்டி வச்சிட்டியா?
கட்டி வச்சியா?
பொண்டாட்டி இருக்கிறாளா?
இல்ல சொல்ற கல்யாணம் பண்ணப்ப பொண்டாட்டிட்டு சொன்னானா, நான் மட்டும்தான் செய்வேன், மத்ததெல்லாம் நீங்களே பாத்துக்கணும்னு சொன்னா பொண்டாட்டி ஒத்துக்குவாளா?
ஒத்துக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
ம்.
ஆமா, ஒத்துக்கிட்டா வாழ்க்கை உண்டு, இல்லைன்னா இல்லைங்கிற மாதிரிதான்.
சரி.
சரி.
சரி, நான் பாக்குறேன் எனக்கு வேல இருக்கு.
ம் ம் சந்தோஷம். நீ வேலையை மட்டும் பாரு. தம்பி சொன்ன மாதிரி. என்ன பாப்பா இத்தனை ரசம் ஊத்திட்ட?
சோறு கொஞ்சம் போட்டா
போதும்.
ஏதாவது கூட அம்மாவுக்கு
நல்லா இருக்கு.
நீ கழுவிட்டிய கையே.
ம்.
கொஞ்சம் போட்டு
கொண்டு வா, தட்டல் கொண்டு. இல்லைன்னா குக்கர்
அப்படியே இருக்கா?
அப்பா போடு, கொஞ்சமாக போடலாம். ம், போடு போடு போடு. இது அதிகம். இதே ரசம் இதே குழம்பு போடணும்.
போதும் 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 போதும்.
போய் சித்திட்டு சாம்பார் வாங்கிட்டு வா.
சாம்பார் வச்சுக்கா.
முருங்கக்காய் போட்டு வச்சாத. அப்பாவுக்கு வாங்கிட்டு வந்து.
எனக்கு வேண்டாம், இதே ஊத்து. கொஞ்சம்
ரசம் அவ்வளோதான்.
ரொம்ப லென்த் ஆயிரும். போதும், கொஞ்சம் இது ரசம். ம் ம் ம்.
ஆமா, அங்கே போட இங்கே போனோம்னா எல்லாம் சேர்ந்து ரவுண்ட் கட்டி நம்மளை மிதிச்சிருவாங்க. முடிப்பா முடிக்கிற மாதிரி பித்து பித்து பித்து
ம்.
போயிட்டே மாட்டேங்குது.
போயிட்டான். போன் இல்லையாம்மா, சங்கீதா சொல்லிட்டு போகிறான். போன் இல்லை, நான் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்துக்கிறேன்.
ம்.
சாப்பிட்டீங்களா?
குழம்பு கொண்டு வர மாட்டியா?
நீ சாப்பிட்டியா?
இந்த குழம்பு
அதே நாங்கள் அந்த சைடிஸ்
வெண்டைங்க ஊத்திட்டு வரட்டா குழம்பு?
வேண்டாம்.
ம்.
உனக்கு வேணுமா?
எனக்கு வேண்டாம்.
எல்லாருமே சாப்பிட்டாச்சு.
என்ன அதுக்குள்ள சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டதுக்கு அப்புறம் நல்லா.
அவ்வளோதான். என்னடா
சாப்பிட ஆரம்பிச்சு 21 நிமிஷம் ஆகிப்போச்சு.
ஆ ஆ.
சோறு சாப்பிட்றோம்.
இந்த வெண்டைக்காய் போட்டு பிடிக்காதா?
எனக்கு வேண்டாம். சரி, அது நல்லா எதுவுமே கிடையாது.
அது உனக்கு தான் போட்டு வந்தேன்.
சரி, நீ சாப்பிடு. பாப்பா சாப்பிடல கொடுக்கலீங்க.
இந்தா நீ சாப்பிடு.
நான்
கட்டப்பை சோறு கொஞ்சம் கணக்கு அப்படிதான்.
நானே பட்ட
சரி,
சோறு எப்படி மஞ்சள் கலர்ல இருக்குது உங்களுக்கு?
என்னமோ பண்ணு.
இன்னைக்கு நாங்கள் போறேன் தண்ணியில் ஆக்கணும்.
நாங்க எல்லாருமே ஒண்ணுதான்.
நாங்கள் அன்றாடமே போறீங்க தண்ணியில் தான் சத்தி ஆக்குறோம்.
ஆ நான் பைப் தண்ணியில் தான் ஆக்கிட்டு இந்த மருந்து ஊற்றுனாங்களா, மருந்து வாசம் அடிக்குதுன்ட்டு.
ம். சோறு வெள்ளையாகவே இருக்க மாட்டேங்குது.
குழம்பு சூப்பராக இருக்குது இன்னைக்கு.
ம், சரி, மத்தியானம்.
இங்கே ரசம் சூப்பராக இருக்குது.
ம்.
அதுக்கு என்ன பண்ணுற?
எப்பயுமே நல்லா இருக்கும்.
உதறி தள்ளிட்டு வந்தீங்க, உதறி தள்ளிட்டு வந்தீங்கன்னா, இன்னும் அப்படியே அங்கேயே 5000 10,000 வாடகை கொடுத்துட்டு அங்கேயே உட்காந்துடணும்.
ம்.
காலம் மட்டும் நாள்.
ஆ. என்ன இப்ப கடையே கிடைக்காது போயிருமா? அப்படியே இருந்துருவோமா?
கடையே கிடைக்காட்டி போயிட்டு போகுது.
ஆ.
சம்பாரிச்சு போட நீ.
சம்பாரிச்சு போடா, உக்காந்துட்டு சோறு திங்கிட்டு இப்ப என்ன?
வீடு சொந்த வீடு ஆச்சுல்ல.
ம்.
அந்த வாடகை மிச்சமான இப்போ நீ சம்பாதிக்கிற காசு.
போதும், ஒரு சீவன் சோறு திங்க முடியாது கிடக்குது.
சொன்னா அப்படி.
அவன் அங்க போயிடுறான், நீ ஒருத்திதானா?
சும்மா அப்புறம் எப்போ பார்த்தாலும் அதையே பேசிக்கிட்டு இருக்கிறது. அது என்ன நியாயம்? போய் அந்த ஊர்லேயே போய் உட்காந்துக்க வேண்டியதா இப்போ.
மாசம் 3 கிலோ இருந்தா போதும் உனக்கு. நீ ஒரு டம்ளர் தான் போடுற.
ஆ.
வாரம் 3 கிலோ, 3 கிலோ வருமா வாரம்?
ஏதோ ஒருத்தியே வீட்டுல இல்லாததுக்கு ஏதோ ஒரு கடையை வச்சுக்கிட்டு வந்தோடனே எல்லாமே நமக்கு அமையுமா?
ஒரு இடத்துல புது இடத்துல வந்தோம்னா வந்தோடனே அங்கே 10 வருஷமா ஒரு இடத்துல 10 வருஷமா இருந்தவங்க மாதிரி எல்லாரும் இருப்பாங்களா?
ம்.
10 நாள்ல.
லேட்டா கிடைச்சாலும் நல்லதா கிடைக்கும். பொறுமையா இரு.
அவன் ஒண்ணும் அவசரம்.
ஒரு ஒரு பொருள் நம்மளுக்கு கைக்கு வரணும்னா அது வந்து லேட்டாக லேட்டாக நம்மளுக்கு நல்லதுதான்.
அவன் என்ன சொல்றான்னா, இந்த லோன் கிடைக்க இப்படி இது பண்றாங்கல்ல, இதெல்லாம் வந்து நம்ம அங்க இருக்கையிலேயே எல்லாம் கட்டி விட்டு எல்லாம் ஓர்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து அஸ்திவாரம் போட்டால் தான் நம்மளுக்கு லோனே கொடுப்பாங்க.
ம்.
நம்மளுக்கு லோன் எடுத்ததையும் கொடுத்துருவானா?
ம்.
40 லட்சம் கொடுக்குறோம் சும்மா கொடுப்பானா? எந்த இதுவுமே பார்க்காத, நம்ம எதுக்குமே போவாத, நம்ம வீட்டுல உட்காந்துட்டு எனக்கு லோன் கொடுனா கொடுப்பானா?
அங்க அந்தியூர்ல ஒரு சனம் வந்து பாக்குறது கிடையாது.
ம்.
ம்.
யாருமே இல்லை பாக்குறதுக்கு. அப்படிதான் ஒரு அவசரம் அதுவும் ஒண்டிதான் இருக்குது.
ம்.
அதுவும் வயசானது. அதுவும் வந்து ஒடியாந்து ஒடியாந்து பார்க்க பார்க்க கிடையாது.
அதுக்கு ஜானதை நாமளும் தனியா இருந்துக்கிட்டு.
ஆ. ஆ. இங்க இருந்து ஒரு போன் பண்ணா கூட அட நம்ப முடியுது வாங்கன்னா ஒடியாந்துருவாங்க வண்டி தூக்கிட்டு ஒரு நிமிஷத்துல. இங்க இருந்து அந்தியூர் வர முடியுமா? இவன் என்னமோ வந்து அன்னாடு அந்தியூர்லயே படுத்திருக்கிறவனாட்ட. நீ கிடக்கிற பெங்களூர்ல.
ம். ம்.
அப்படியே வந்தாலும் ஊட்ட விட்டு நீ வெளியே வரதில்ல.
வெளியே வரதில்ல, வரவே மாட்டான் அந்த ரூம் விட்டு.
ம்.
நைட்டு தான் 9 மணிக்கு தான் போவான். 9 மணிக்கு போனா 12 மணி.
அதை சரி நம்மளும் அங்க இருக்கிறோம், அம்மா ஒண்டியே தனியா இருக்குது அப்படின்னு ஒரு யோசனை வந்து அவன் சொல்லணும் முதல்ல.
ம்.
நீ போயிருமா அங்கேயே போ.
அவன் பேசுறதே சரியில்லை.
அப்படி பையன் பழசும் பேசினா தகுதியுமா இருக்கும்.
அவளும் கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டா. அவளும் ஒரு பொழப்பு பார்த்தா தானே ஆகும்.
அவ வந்து நம்மளுக்கு பண்ணிட்டே இருப்பாளா எல்லாம்.
ம்.
இந்த வேலையை அவ இழுத்து பிடிச்சி இப்படி போட்டுக்கிட்டு அங்க ஓடிட்டு இங்க ஓடிட்டு இத்தனை பேங்க் போவோம் இங்க போவோம் அங்க போவோம் இழுத்து பிடிச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவன் வந்து இதுக்கெல்லாம் ஒத்துழைச்சு பணம் கடித்தா ஆச்சு. நீ அதையே பார்த்துட்டு இருந்தா நம்ம பொழப்ப எப்ப பாக்குறதுங்கிற மாதிரி அந்த மாதிரி இருந்தா
ம். அப்படிங்கிற மாதிரி இருந்தா அப்ப என்ன பண்ண முடியும்?
தண்ணி.
இப்படியே பேசுனா இப்ப ஆமாங்க. நாம கூட்டியே இந்த ஏப்ப தப்பா போயிடுச்சாட்டுது அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அவன் என்னத்துக்கு நீ ஏன் நீங்க தான் குட்டி வந்தீங்களா?
அவங்க எங்கேயோ இடம் வாங்கி ஏதோ பண்ணிருப்பாங்க. இங்க வாரதுக்கு பிடிக்கலையாட்டுக்குது.
அவன் நினைக்கிறான். அவன் அப்படித்தான் சொல்லுவான் ரெண்டு நாளைக்கு. அப்புறம் பார்த்தோம்னா ஏமா உடம்பு சரியில்லையா, ஏமா உடம்பு சரியில்லையான்ட்டே இருப்பான். அங்க இருந்தோம்னா சும்மா போன் பேசிட்டு இருந்தோம்னா ஏதாவது கொஞ்சம் டல்லா பேசணும்னா கூட ஏமா உடம்பு சரியில்லையா அப்படின்னு அப்படி சொல்லிட்டு இருக்கிறவன் அப்படி அப்போ அந்த உடம்பு சரியில்லை அப்படின்னாக்க எவனை போய் கூப்பிட்டுட்டு இருப்பேன் அங்க அங்க இருந்துகிட்டு.
ம். ம். திருப்ப.
இப்பவும் அதான் கேட்பான்,
ஏதா ஒரு
ம்.
இப்பவும் கேட்பான்.
ஒரு நல்ல ஆள பிடிக்கலனா கூட இங்க கூட வந்து 4 நாளைக்கு இருக்கலாம். நாம கூட ஓடியாந்து எட்டி பார்க்கலாம். இங்கிருந்து அந்தியூர் வர முடியுமா?
அவன் சொல்றான் சும்மா, அதுதான் அவன் ஃபர்ஸ்டே சொல்லிட்டான்.
ம்.
அவன் வந்து இங்க
இல்ல இப்ப நேத்து பஸ் விட்டு இப்படின்னு வந்ததையும் கூட்டிட்டு வந்துட்டாங்க. ம்.
இல்லைன்னா அங்க என்ன பண்ண முடியும்?
ம்.
பக்கமா இருந்தா என்னதான் இருந்தாலும் ஓடி போய் பார்க்கலாம், பிடிக்கலாம். அது நாமளும் போகலாம், அவங்களும் வரலாம்.
ஓடி போய் பார்க்கலாம் அப்படின்னு முடியலையே 2 நாளைக்கு. நாங்களே போயிட்டு ஒரு ஊசி இதை போட்டுக்கிட்டு இங்க கூட்டியாந்து வச்சிருக்கலாம்.
அது ஞாயிற்றுக்கிழமை அவங்ககிட்ட பேசவே இல்லை.
உங்கள்கிட்ட அப்படி சொல்லிச்சு, எங்க அம்மா கூட சொல்லிச்சு, நான் வந்தா அங்க போயிரு அப்படின்னு.
அங்கே வந்து இப்போ அவளுக்கு ஒரு குழந்தை கொஞ்சம் ஆயிடுச்சுன்னா அவ திடீர்னு ஓடியார முடியுமா?
ஓடியார முடியுமா? ஓட முடியுமா?
அவ வந்து பாப்பாலாம் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறக்கோ ஒரு பண்ணுறக்கா பார்த்துக்கோலா.
அவளையே நான் பார்க்க வேணும்.
சரி, நாம தான் உடனே அங்கே வந்துட முடியுமா?
ம்.
ஓ,
ஓய்.
ஸ்டார் வேற கட்டணும்.
என்னது?
ஸ்டார் கட்டணும்.
ஆ, கட்டிக்கல. எப்போ கிறிஸ்மஸ்ஸு?
கிறிஸ்துமஸ்
25ஆம் தேதி.
இந்த மாதத்தையா?
25ஆம் தேதி தான். ஆமா, இப்ப தேதி 12 ஆயிடுச்சு.
ஆமா.
10 நாள் தான் இருக்கு.
சும்மா அவளையே தொந்தரவு பண்ணாதீங்க, அவ வாக்கு இருக்குது.
அவளை யாரும் தொந்தரவு பண்றானா?
அவளா இப்ப தொந்தரவு பண்றா.
நாங்களாம் அவளை தொந்தரவு பண்ணவே இல்லை.
அவ
அவளைத்தான் இவன் சொல்றத அதைத்தான் சொல்றான். அவ வேலையை அவ வேலையை பார்க்க சொல்லு.
ஆமா.
சும்மா நம்மளுக்கே வேலை வேலைன்னு அலைஞ்சிட்டு கிடக்குறான்டா அவன்.
ம்.
இப்ப அவன் ஆரம்பத்திலிருந்தே அதான் சொல்லுவான், அவங்களுக்கு என்ன வேலையோ அந்த வேலையை பார்க்க சொல்லு, கடைசியா அவ வேலையை முடிச்சுட்டு நம்ம வேலைக்கு வரலாம், நம்மளுக்கு பொண்ணு அர்ஜென்ட் இல்ல அப்படிங்கிறான் அவன். நம்ம இங்க வந்துட்டோம், சரி இங்கதான் இருக்க போறோம்.
அந்த பிசினஸ் கொஞ்ச நாளைக்கு புரியாம
இங்கதான் இருக்க போறோம் நாம. அந்த வேலையை வந்து நம்ம அடுத்த ஸ்டெப் அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப வந்து அவைய வேலையை பார்க்க சொல்லி இப்ப என்ன பண்றாங்க, அவையில போய் கோயம்புத்தூர் போய் துணி எடுத்தாராங்க. அப்புறம் அடுத்தது ஒரு பேங்க் போய் தொலாவுறாங்க, இதை பாக்குறாங்க.
ம்.
அன்னைக்கு வந்து அடிச்சு புடிச்சு இங்க வந்து இதெல்லாம் அளந்து அதெல்லாம் பண்ணி கொண்டுட்டு போய் அரச்சலூர், சென்னிமலை எல்லாம் 4-5 பேங்க் போய் சுத்திட்டு வந்தாங்க.
ம்.
சுத்திட்டு பாஸ்புக் விட்டுட்டு போயிட்டு எல்லா பக்கமும் சுத்திட்டு மறுபடியும் திரும்பி வீட்டுக்கு வந்து அந்த பாஸ்புக் எடுத்துட்டு போனாங்க. இத்தனை அலைச்சல் அலைஞ்சிட்டு கிடக்குறாங்கல்ல, அதனால அவிய வேலையை பார்க்க சொல்லுங்க. அவிய வேலையை முடிச்சுட்டு அது ஒரு காசு கைக்கு வருது அப்படின்னா அந்த போன்ல போட்டு விட்டா பிரச்சனை இல்லை. அது எங்க வேணாலும் நிக்கிற இடத்துல போட்டு விட்டு கம்முன்னு இருந்துக்கலாம்.
ம்.
அது காசு கைக்கு வருது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிற்பாடு மத்த மறுபடியும் நம்ம வேலையை ஆரம்பிக்க சொல்லுங்க அப்படிங்கிறான் அவன். ஏன்னா இது நம்மளுக்கே இது பண்ணிட்டு இருந்தாக்கா
அவனை வந்து நம்ம கிட்ட வச்சுதான் பேசுவோம், போன்ல பேசினா புரியாது.
போன்ல எல்லாம் பேச
நான் ஒண்ணும் சொல்லலையே அப்படிம்பா.
ஏன் அப்படின்பா. நான் உடனே சொல்லி நான் அம்மா இங்கதான் வர சொன்னனே, அம்மாவை இங்கதான் இருக்க சொன்னனே அப்படி.
நான் ஒண்ணும் சொல்லலையே அப்படின்றான் அப்படின்னு சொன்னோம்னா.
ஒரே பேச்சுல அப்படின்ட்டுருவான். சத்யா நினைச்சிட்டு சத்யா காமி குழு கட்டணுமா?
ரெண்டாவது வியாழக்கிழமை வந்துச்சா? ஏவாப்பா
ஆமா,
இன்னைக்கு ரெண்டாவது வியாழக்கிழமை தான்.
வாங்க காசு 4000.
நீங்க கட்ட தேவையில்லையா?
நாங்களே இந்த தடவை
சரி.
போயிட்டே கட்டணும்.
இந்த குழுவும் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சுன்னா விட்டுருங்க சத்யா, அடுத்தது எடுக்க வேண்டாங்க.
ரெண்டு விட்டுருச்சு, ரெண்டு முடிஞ்சிடும்.
அதுதான் கொஞ்சம் முடிச்சுட்டு எல்லாத்துக்குமே தான் சொல்றேன், கொஞ்சம் விட்டுருங்க. மாசம் ஃபுல்லா சம்பாதிக்கிறது அதுக்கே சரியா போயிருது,
சம்பாதிக்கிறது தக்க தக்கையே கொடுக்கணும்னு சொல்லு. புழு எடுக்கையில பார்த்தா என்னமோ.
சம்பாதிக்கிறது சரியா போனா பரவாயில்ல, பத்த மாட்டேங்குது.
பத்தமும் மாட்டேங்குது. அப்புறம் மறுபடியும் ஒரு இது.